தான் சந்திரன் நீங்க சொல்ற, நீங்க ஏன் சத்தம் இல்லாம சொல்றீங்க?
இதே கதைக்கலாமா?
இல்லாட்டி மட்டும் கூட கேட்கிறேன். எல்லாமே சோகமாவே போயிட்டு போனது எல்லாமே ஃபெயிலியராகவும் போயிட்டு. அப்ப நாங்க அதுக்காண்டி சந்திரனை கூட்டிக்காண்டு போயிருக்கே. அப்ப அவையில் சொல்லி சந்திரனுக்கு. அப்ப சரி என்ன சந்திரன்?
ஓ, மான் பாருண்டோம் நாளைக்கு.
ஓ
இந்த கண்ணோட தெரியலாது. நாளை மான் வாரண்டோம். நாளை மான் வந்துட்டு அடிக்கையில் கரையில்.
தெரியல அனுப்பிட்டு அதுதான். நான் அப்ப சந்திரன்.
வணக்கம் வணக்கம், நான் செந்தூரன்.
நான் அம்மு.
நாங்கள் இன்றைக்கு எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய வீட்டிலான் இருக்கிறோமே நம்ம.
அதான் அதுவும் வலிக்கிட்டே இருக்கிறவன் என்ன சந்திரன்?
ஓ, வெளுக்கடி இருக்கிறோம் நாங்கள்.
களைச்சு போட்டோம்.
அதுவும் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போய் வந்து தான் இருந்து முன் நின்று எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
ஏனண்டா உண்மைக்குமே அவ்வளோ தூரத்துக்கு டயர்ட் களைச்சியே போயிட்டோம். வலிக்கிட்டாயிலிருந்து களைச்சிட்டோம்.
உண்மைதான்.
என்ன சந்திரன்? அது முண்டே எதுனா நாங்கள் எங்க போனாங்க? ஹாஸ்பிட்டலுக்கு,
யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலுக்கு போய் வந்து இப்படியே இருந்து முன் நின்று எடுத்துக்கொண்டிருக்கோமே நம்ம.
அதுதானே நாங்கள் இன்றைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வலிக்கிட்டதுலேருந்தே பெரிய போராட்டமாவே நடந்து முடிஞ்சிடு ஃபுல்லா. இடையிலேயும் ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சியும் இருந்தது.
ஓ,
அப்ப மற்ற எல்லாமே சோகமாவே போயிட்டு போனது எல்லாமே ஃபெயிலியராகவும் போயிட்டு. அப்ப நாங்கள் இன்றைக்கு எங்களுக்கு ஹாஸ்பிட்டல் வீடியோ பற்றி தான் கதைக்க போறோம். அப்ப எங்களோட வீடியோ போறது முன்னுக்கு எங்களோட சேனலுக்கான ஃபர்ஸ்ட் டைம் வார்னிங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணா நாங்க போடுற வீடியோ உடனுக்குடனே வரும்.
இப்போ வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
இது மட்டும்தான் சந்திரன் நீங்க சொல்ற, நீங்க ஏன் சத்தம் இல்லாம சொல்றீங்க?
இதே கதைக்கலாமா?
இல்லாட்டி மட்டும் கூட கேட்கிறீங்களோ?
ஓ, இல்லாட்டி நான் மாதிரி கதைப்பேன் தெரியும்.
சொல்றதே அந்த வாங்க வீடியோக்குள்ள போடலாம். அதே இவ்வளவு ஸ்லோவா சொன்னா என்ன நிலைமை?
இன்றைக்கு என்னால் இயலாம கதைக்கிறது.
அதுதானே நான் ஓச்சோ சத்தியமா என்னால துன்றேன் இல்லாதான் இண்டையோட எனக்கு வாழ்க்கை வரதுட்டு உண்மையாவே அவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டு வந்தேன் நான் இன்றைக்கு.
நீங்கெல்லாம் ஃபுல்லாக கதைக்கணும். உண்மை.
உண்மைக்கு வேண்டியதுன்னா நாங்கள் எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு போனது எத்தனை மணிக்குன்னு பாத்தீங்கன்னா 6:30க்கு. இப்ப நேரம் 3:30. என்ன சந்திர?
6 மணி 3:30 ஆச்சு.
அதுதான்
ஆனால் ஒரே நாள் வேறு டக்குனு போய் தான் வந்தேன் நாங்கள்.
அதுதான் நான் 6:30க்கே வலிக்கிட்டேன். முந்தைய தினம் உண்மைக்குமே காத்தெல்லாம் அடிக்குது, வீடு பறக்க போது தெரியும் எனக்கு.
அது பறக்கட்டும்.
சத்தத்துல பறந்தா என்ன செய்யறது? இன்றைய தினம் உண்மைக்குமே நாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போனது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நேற்றைய சந்திரனுக்கு இப்ப 3 நாள் ஆகுது. இன்றையோட என்ன சந்திரன் கண்ணுக்குள்ள பிசிறு போயிட்டு.
ம்,
அப்படின்னா என்ன பிசிறுண்டா?
பிசிறு வெட்டைக்குள்ள பிசிறு அடிச்சுட்டு கண்ணுக்குள்ள.
அதே
கண்ணாடி போட்டிருந்தனா நான் அப்படி இருந்தும்
இல்ல இல்ல அது நீங்க வீடியோல என்ன பாக்குற உறவுகள் நிறைய பேரே சந்திரனை கால் பண்ணி சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். சந்திரனே நீங்கள் கண்ணாடி போடுறீங்க இல்ல போடுங்கவன் போடுங்கவன் தான் பாக்குற உறவு எல்லோருமே சொல்லிக்கொண்டு இருக்கிறோம். என்ன ஆனா நீங்க போடுறீங்களே இல்ல
நான் போடுறேன்னா சில டைம்லாம் அந்த வேலை இதில் சில நேரம் தலையில் வச்சுட்டு அப்படியே வேலை செஞ்சு கொண்டு
குழம்பி அது. அதுதான் என்னடா அவர் அந்த என்ன அவசரம் கொடுக்கறமா இவர் ஒரு கத்தாங்க. சில நேரம் தரையில போட்டோன்னு எல்லாம் மேல செய்வார், சில நேரம் போடாமலும் மேல செய்வார். நாங்களும் எல்லாரும் சொல்லி பார்த்தோம். அதே போல எங்களோட உறவுகள் பாக்குற உறவுகள் நிறைய பேர் சந்திரன் எல்லாம் நிறைய பேருக்கு அக்கறை இருக்கு. என்னன்னா போன் கதைக்கிற எல்லாருமே நிறைய பேர் கால் பண்ணி இதுக்காக சும்மா கால் பண்ணி சொல்லினா சந்திரன் இப்படி கண்ணாடி போடாம இருக்காங்க. இப்ப இந்த கொஞ்ச காலத்துல உங்களோட கண்ணுக்கு பாதிப்பு ஏற்படும் மாதிரி அதே மாதிரி சந்திரனுக்கு ஏற்பட்டுட்டு அதாவது கண்ணுக்குள்ள ஒரு பிசுறு, அது எங்க போய் நின்றா தெரியுமோ? கண்ணுன்ற வெள்ள மொழியிலையும் இல்ல கருத்த மொழியில சந்திரன்
கருத்த முடியல பிஷர் அடிச்சு அது 3 நாளாக அப்படியே உள்ளே நின்றுட்டு காசாலையெல்லாம் தட்டி பார்த்து சரி வரையாது.
ஏன் காசால எல்லாம் தட்டி பாத்தீங்க? சரி,
அது காசால தட்டினா சில பேர் இந்த மேலால நின்றா வேறும் தட்டினா.
காசால தட்டினாவோ?
ஓ, காசால இல்லாட்டி பூவரசம் இலையால தட்டினா மேலால என்ன தட்ட வரும்.
உண்மையிலே வந்தது அப்ப?
உள்ள நல்லா அடிச்சா உள்ள நின்றும் வராது.
எப்ப உண்மையிலே வந்தது தட்டு?
ஓ, நான் கணரி படுத்துருக்கோம். ம்.
அப்ப இந்த முறை உங்களுக்கு நல்ல அடிதான் விழுந்திருக்கு. அப்ப ஏன்னா தொடர்ச்சியால தொடர்ந்து வேலை செஞ்ச நீங்க, அப்ப அதனால உங்களுக்கு நல்ல அடி.
அதுதான் பொறுக்கே இல்லை.
அதுதான் என்னோட கவலத்துக்கு கண்ணு என்னன்னு சொல்றேன் சிவத்து கொண்டே வந்துட்டு. அப்ப இனி சந்திரன் வேலை கொஞ்சம் ஓய்வு தானே. இன்றைய தினம் சந்திரன் ஃபுல்லாவே ஓய்வு வேண்டாம் டாக்டர் சொல்லி விட்டேன் 6 மணி. அப்ப டாக்டர் ஹாஸ்பிட்டலுக்கு போய்க்கே அப்ப நாங்கள் அதுக்கான சந்திரனை கூட்டிக்காண்டு போய்க்கே அப்ப அவையில் சொல்லிச்சு நான் சந்திரனுக்கு முதல்ல என்னென்ன சந்திரன் செஞ்சேன் உங்களுக்கு கண்ணுக்கு கொண்டு.
அது கண் அந்த இதில் பார்க்குறதானே வச்சு வச்சு பார்த்துட்டு பிசுறு கிடக்குன்னு தெரிஞ்சுட்டு, தெரிஞ்சோடனே அந்த மருந்து கண்ணுக்கு விடுற மருந்து ஒன்று விட்டுட்டு கொஞ்ச நேரம் இருக்க சொன்னிக்கணும்.
ஓ ஆ ம்
அப்புறம் எடுத்து போட்டு திருப்பி வந்து கண்ணை வடியா தண்ணி போட்டு பஞ்சு இருக்கு தானே, பஞ்சால நான் கருத்த மொழியில் அப்படியே துடைச்சி போட்டு இந்த பஞ்சால ஒரு மருந்து மாதிரி விட்டு தான் துடைப்பேன்.
நோவலி உங்களுக்கு
சும்மா பஞ்சை போட்டு தான் மாட்டேன்.
இல்ல அந்த என்னன்னு சொல்றது இப்படி கண்ணெல்லாம் அந்த ஆடையில துடிக்கல அப்படி ஒரு இது இல்லையா?
துடிக்கும் தான் என்ன செய்யறது, பிசுறு எடுக்கணும்னா இருக்கத்தான் வேணும்.
ஐயோ கடவுளே.
அப்போ ஒரு மருந்து மாதிரி ஒன்று போட்டு உறைஞ்சி போட்டு ஊசி புது ஊசி தான் எடுத்து தட்டினேன்னா தட்ட வேற இல்லை. திருப்பியும் அந்த பஞ்சை மருந்து மாதிரி பூசி போட்டு திருப்பியும் பண்ணினேன். அப்படி 3 ட்ரிப்பு தட்ட தட்ட வேற இல்லை. கடைசியாக 4ஆம் ட்ரிப்பு தான் தட்டினோன்னா வந்துட்டு. 4ஆம் ட்ரிப்பு தட்டினா வந்துட்டு.
வந்துட்டேன்.
தட்டினா வந்த அப்புறம் திருப்பி அந்த மருந்தை பூசி போட்டு மருந்து ஒன்று எழுதி தந்தேன்னா ப்ரைவேட்டாக வாங்கி 6 மணிக்கு ஆழத்துக்கு ஒருக்கா ஒரு துளி விடுங்க. அப்போதான் அந்த காயம் கண்ணில் அடிபட்ட அந்த காயம் மாறும்.
அதுதான் அதுவும் உண்மைதானே. என்னென்ன சந்திரன் போய் நிறைய நேரம் ஆயிட்டு அப்ப நாங்களும் சரி பார்த்து கொண்டே இருந்தாங்க. சரி வரையில சந்திரன் நிறைய நேரத்துக்கு அப்புறம் தான் அந்த என்னடா சந்திரன் நல்லா கண்ணுக்குள்ள போயிட்டு அதே மாதிரி 3 நாள் இருந்தவர்றானா அதனால என்னவோ தெரியும். அப்ப அவையில் டாக்டர்கிட்ட போய் காட்ட காட்ட அவையில் நிறைய நேரம் பஞ்சால துடைச்சி துடைச்சி எடுத்த வேணா. அப்ப ஒரு மருந்து எழுதி கொடுத்த வேணும். ஆனா அந்த மருந்து விலையை கேட்டா எல்லாருமே வாங்கி போடுவீங்க.
அது என்ன செய்ய, மருந்துன விலையை பார்த்தா ஒன்றும் செய்யல.
உண்மையா என்ன? இங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் மருந்தை காட்டு. உண்மைக்குமே இங்க பாருங்க, இதுதான் அந்த மருந்து சந்திரனுக்கு தந்தது. மருந்து போத்தல் அளவை பாருங்க, அப்படி ஒரு குட்டி பார்த்தா அது இது இந்த விலையாண்டா பெருசு வாங்கினா சரி போல இருக்குன்னு.
அது நல்ல மருந்தா இருக்கும், கண்ணில் காயம் மாறுறதுக்காக.
உண்மைதான். இங்க பாருங்க, இந்த அளவுக்கு குப்பி மருந்து தான் உண்மைக்குமே. ஆனா இந்த மருந்து விலை 2000 ரூபா சரியா. ஏண்டா அவைய சொல்லிச்சுன்னா இந்த மருந்து சரியா 6 மணித்தியாலத்துக்கு ஒருக்கா விட்டு கொண்டே இருக்கணுமா, விடாம விடக்கூடாதா? மற்றது
6 மணி நேரத்துக்கு ஒருக்கா தான், சும்மா எல்லாம் விடக்கூடாது.
சும்மா எல்லாம் விட்டா கண் பழுதா போயிருமே இல்ல, எல்லாமே அப்படித்தானே.
ம்.
அப்ப இந்த 5 நாளைக்கு தொடர்ந்து விட சொன்னேன். இது மருந்து கடையிலன்னு சொன்ன வேணும் அவைய.
ஓ, 5 நாளைக்கு தொடர்ந்து விடுங்கன்றது. அடுத்த அப்புறம் வந்து கண்ணை காட்ட சொன்ன திருப்பி ஓ, இதுக்கு குளிசையில் உண்டு.
சொன்னது. அப்ப டாக்டர் உங்களுக்கு குளிசையில ஒன்றும் தெரியல இருக்கு. இல்ல இது அந்த கண் தானே. அப்ப கண் அப்ப என்ன அந்த நோக்கும் இல்லையோ?
பிசிறு அடிச்சதுதானே, அதான் இந்த மருந்து காயம் மாறுறது. கருத்த மொழியில அடிபட்டது, அதான் இந்த காயம் மாறுறதுக்கு தான் இந்த மருந்து.
உண்மைக்குமே வெள்ளை மொழியிலனாலும் ஒரு அளவு கருப்பு மொழியில நாங்களை பார்வை இது. அப்ப அதுல பட்டோன்னு கொஞ்சமே தண்டிட்டு உங்களுக்கு.
ம்.
ஆனா உங்களுக்கு சரியா வேதனையே இல்லை,
அது நல்ல காலம் கருத்த மொழி நடுவில் அடிக்கையில கரையில அடிபட்டது.
கரையில அடிச்சிட்டு அதுதான். ஆனா அப்ப செந்திரனுக்கு நாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அதே மாதிரி நாங்கள் இந்த யாரோட போனாங்கன்னு பாத்தீங்கன்னா விமல் அண்ணாவும் ஜான்சியோட அதாவது கயந்தண்ணாண்ட அண்ணாவும் அண்ணியும் என் ஃப்ரெண்டு அவள் நாங்க 4 பேரும் தான் போனாங்களா அவைகளுக்குமே கிளினிக்கு உண்மைக்குமே.
ம்.
அப்ப அதே போல எனக்குமே உங்களுக்கு தெரியும் நீர்க்காட்டியண்டு. அப்ப நானும் அதுக்காண்டித்தான் நானும் சந்திரனோட போனேன். இல்லாட்டி சந்திரன் யாரையும் ஒரு ஆள் தான் குடிக்கணும் போறவர். இப்படி கயந்தண்ணா வீசன் அவைகளோட அடிக்கடி போய் எடுத்துக்கொண்டு வர்றவர். இப்படி நான் முதல் முறைக்கா போய் கயந்த நாடுல போனீங்க.
போட்டா ஊசியால் தட்டி எடுக்கையெல்லாம் இழந்த இதாலே கிளீன் பண்ண வந்துட்டுது.
அதான். அப்ப அப்படி இந்த முறை அப்ப எனக்கும் கொண்ட ஹாஸ்பிட்டலுக்கு நான் காட்டுவேன் மண்டுட்டு தான் சரி என்றுட்டு நான் போனா அவைகள் போய் பார்த்தேன். அவ்வளவு சனம் சொல்ல இல்லாத அளவு. நான் நம்பர் உண்மைக்குமே 6788வது ஆள் நான். அப்போ
ஆனால் வேலைக்காக கொண்டே காட்டியாச்சு. நம்பர் தான் அப்படி காட்டியாச்சு.
இல்ல அவ்வளவு பேர் இருந்தவன் என்ன வேலை கண்டோன்னு
இருந்தேன் ஒரு 30-40 பேருக்கிட்ட இருந்த வேணும். அதுக்கு பிறகுதான்
30-40க்கு பிறகு நான் போனது. போய் உண்மைக்குமே எனக்கு புதுசு தான். நான் யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலுக்கு அத்தையோட போறது வேற, இந்த முறை நாங்க தனியா போனபடியாவும் மற்றது அப்ப நிறைய இடம் சுத்தி சுத்தி திரிஞ்ச நாங்கள் சரி வேற இல்லை. என்ன சொல்றோம், அங்க போய் கேட்கிறேன் இங்க போய் கேட்கிறேன் அப்படியே எல்லாரையும் போய் போய் கேட்டு கடைசியில் ஓபிடிலாம் காட்ட சொன்ன வேணும். அப்ப நான் எனக்கு உண்மைக்குமே நான் யாழ்ப்பாணம் போனானே, நான் மந்திய ஹாஸ்பிட்டலுக்கு கிளினிக் போறேன். எனக்கு என்ன சொல்றேன், அங்க பெருசான அந்த சரியில்லாத மாதிரி இருக்கு. எனக்கு அந்த ட்ரீட்மெண்ட் ஒத்து வராத மாதிரி இருக்கு.
அவருக்கு குளிசை கொடுக்குறதான அவங்க பயம் போல குளிசை கொடுத்த உடம்பெல்லாம் பதறுதான்.
அதுதான்
அதான் அதைத்தான் அவள் ட்ரீட்மெண்ட் சரியில்லைன்னு சொல்கிறா. குடிசை கொடுத்து அந்த குளிசை போட உடம்பெல்லாம் பதறுதான்.
இல்ல அது மட்டும் இல்ல சந்திரன். இப்ப என்னன்னு சொல்றோம், ஹாஸ்பிட்டலுக்கு போனா இப்ப நாங்கள் ஒரு வருத்தம் போனா என்னத்துக்கு இப்படி அதுக்கு அடுத்த கட்டம் என்னென்ன நடக்குமான்னு சொல்லணும். அவையல் அப்படி இல்ல. இப்ப என்ன சொல்றோம், சும்மா குளிச்சு எழுதி தந்து போட்டு இதை போய் போடுங்க, வேற ஒன்றும் எதுவுமே சொல்றேன் இல்ல. இல்லாட்டி சொல்லினா அடுத்த கிளினிக்ல வாங்குவோம். அப்ப நாங்களும் நிறைய டைம் இப்ப நான்லாம் கிளினிக் போனா காலமா போயிட்டு வேற எப்படி 4 மணி ஆமாப்ப அதுவும் வேற இருந்தா என்னன்னு சொல்றோம், ஒருக்கா பார்த்து கூப்பிட்டு கொப்பியெல்லாம் பதிஞ்சு போட்டு அடுத்த கிழமை வாங்குவோம் அப்படியெல்லாம் சொல்லுவினோம். அவைகளுக்கும் ஒரு ஒரு இது இருக்குதான். ஆனாலுமே எனக்கு அது சரி வராத மாதிரி இருக்கு. இப்ப எனக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பயம் வருது. ஏன்னா எனக்கு இப்ப அடிக்கடி வயிறு நோ அப்படியெல்லாம் இருக்கு. என்ன நீர்க்கட்டி இருந்தா கொஞ்சம் நீர்க்கட்டி பெருசாகுதோன்னு ஒரு பயம். அப்ப யாழ்ப்பாணம் உடனடியா இப்ப என்னன்னு சொல்றோம், ஆப்ரேஷன் என்றாலும் உடனடியா செய்யலாமே.
அதையே நினைச்சு நினைச்சு பயப்படுற நேரம் ஏதாச்சும் ஒரு முடிவு வருமென்னு தான் நான் போனான். ஆனா அவியல் போனோன்னு அவியல் சொல்லிச்சுன்னா, இப்ப நீங்கள் யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலில் காட்டண்டா, நீங்க மந்திய ஹாஸ்பிட்டல்ல கதைச்சிட்டு தான் வரணும்.
மத்திய ஹாஸ்பிட்டலில் போய் நீங்கள் துண்டொன்று எடுத்து கொண்டு வந்தான் யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலில் வந்து பார்க்க சொன்னார்.
ஓ, அதுதான். அப்ப சரியன்னுட்டு நாங்கள் யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலுக்கும் போய் அப்போ போயும் அதுவும் சரி வரையில எனக்கு. அப்ப நான் இனி அடுத்த கிழமை புதன்கிழமை எனக்கு கிளினிக் மந்தியேண்ட. அப்ப அங்க போயிட்டு தான் நான் சரி என்ன செய்யறேன்ட்டு அடுத்த கிழமை போய் திருப்பி 26ஆம் தேதி போகிறோம் மறுபடியும் யாழ்ப்பாணம்.
ஓ, மறுபடியும் போய் காட்டுவோம்.
ஏனெண்டா உண்மைக்குமே நாங்க தனியா போறதை விட ஒரு ஆக்கள் கூட வந்தா நல்லா இருக்கும். இன்றைக்கும் அதே மாதிரி தான் ஜான்சிக்கு கிளினிக் கண்டபடியா அவ கூட நாங்க போனாங்க. என்ன செஞ்சிடணும், அதே மாதிரி அடுத்த 26ஆம் தேதியும் அவங்களுக்கும் கிளினிக் தான். அவ சரி அவங்களோட திருப்பியும் போவோம்.
திருப்பியும் போவோம். அப்போ நாங்கள் அதுக்கு முதல் மந்தியில் துண்டு எடுப்போம்.
ஓ, அதுக்கிடையில நாங்கள் எடுத்துருவோம். துண்டெல்லாம் எடுத்தா தான் எங்களுக்கு.
அடுத்த இதை எடுத்து கொண்டு போவோம்.
ஓ ம். அப்ப நாங்களும் அப்ப அடுத்த ரிப்பே எடுத்துக்கொண்டு போவோம். என்ன செஞ்சிடும் யாழ்ப்பாணம் போய்க்க. அதே மாதிரி நாங்கள் யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலால் வரைக்கும் ஒரு 12 மணி இருக்கும். சரியா 12, 12:30 இருக்குமே. நான் காலமாக போயிட்டு 12 அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச கடையில போய் சாப்பிட்டுட்டு அதுதான்.
வடிவேலாம் சாப்பிட்டுட்டு
அதாவது என்ன சாப்பாடு சாப்பிட்டாங்க? தம் பிரியாணி.
பிரியாணி.
அந்த இடத்துல ஒருக்கா நாங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நாங்கள் எங்களோட மாமாவோட போய் சாப்பிட்ட தம் பிரியாணி அவ்வளோ ஒரு டேஸ்ட். அப்போ நாங்கள் அங்கே போயிட்டு அப்போ அதையும் நல்ல வடிவாக சாப்பிட்டுட்டு நாங்கள் 4 பேரும் அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான இடத்துக்கு போனாங்க. அது நாளைக்கு தான் பதிவு செய்வோம்.
அந்த வீடியோ நாளைக்கு தான்.
ஓ, ஏனண்டா அப்படி ஒரு என்னன்னு சொல்றேன், நான் ஃபர்ஸ்ட் டைம் போயிருக்கேன். ஏன்டா இப்ப நான் பிறந்து எனக்கு இப்ப 20, 21 வருஷமா ஆகுது, என்ன அந்த இடத்த போகல. அப்ப எல்லாரும் போனவங்க, ஆனா பெரிய அளவுக்கு ஒன்றுமே இல்லை. அந்த பேரை கேட்டு கேட்டு நான் நிறைய நாளா யோசிச்சேன், ஐயோ நானும் போகணுமே போகணுமேன்னு. இன்றைக்கு தான் அந்த சான்ஸ் கிடைச்சது. என்ன செஞ்சுறேன், நான் போய் பார்த்துட்டு மயங்கி விட்டேன் முதல்ல. அவ்வளோ ஒரு இது. அதே மாதிரி நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இங்கே வேறுங்க, நான் துண்டெல்லாம் எடுத்து எவ்வளோ எல்லாம் கஷ்டப்பட்டுட்டேன். நான் இங்கே ஓபிடியில போயெல்லாம் பார்த்துட்டு எவ்வளோ நேரம் உண்மைக்குமே இப்போ என்னன்னு சொல்கிறேன், அங்கேயும் அவையல் டாக்டர் மாதிரியும் பிள்ளை சொல்லக்கூடாது. என்ன நிறைய நேரமா நான் நின்ட்டேன் நான். அப்படி நான் முதல் போய் கேட்க சொன்னேன்னா ஓபிடியில் துண்டு எடுத்துக்கொண்டு அதுக்குள்ளால வாங்கணும். சரி என்ன நான் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி களைச்சியே விட்டேன் கடைசியா.
எங்களுக்கு தெரியாது மந்தியில் துண்டு எடுக்கணும்னு, அப்படி எடுக்கிறேன்னு சொல்லி தான் நாங்கள் போவோம். இங்கே துண்டு எடுத்து கொண்டு போயிருப்போம்.
அதுதான். அதே மாதிரி முக்கியமான இன்னும் ஒரு விஷயம் என்ன தெரியுமா சந்திரன், பெட்ரோல். இந்த நாட்டுல மறுபடியும் பெட்ரோல் தட்டுப்பாடு சரியாவே வந்து கொண்டே இருக்கு. ஏனெண்டா காலமா நாங்க போகைக்கு என்ன சொல்ற, மந்திய கிராம கோட்டு பெட்ரோல் சைட்ல சனம் ஃபுல்லா. அதே மந்தியிலேன்னு சொல்ற, இங்க இருந்து அங்க வரும் போல என்ன
ஒரு எல்லா பெட்ரோல் சைட்லையுமே போ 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 போ
அதுதான் நான் செந்திரன் சொல்லி கொண்டு போனேன். செந்திரன் இங்கே ஆனாக்கும் ஒரு வேளை க்ரௌட்டா இருக்கு. நாங்க யாழ்ப்பாணம் போயிருக்கோம், போற வழியில பார்த்துன்னு போகணும். இஞ்சத்தையும் நம்மளோட யாழ்ப்பாண பக்கங்களை போக போக பெட்ரோலுக்கு லைன்ல என்னன்னு சொல்றோம், ரெண்டு மூணு லைன்ல சனம் நிக்குதே திடீரென்று இப்படி வந்தாண்டு தெரியல. திடீரென்று என்ன நடந்ததோ சரியா, பெட்ரோல் சைட் எல்லாமே அவ்வளவு சனம். நேற்றைய தினம் கொடுத்து நானும் செந்திரனும் இரவு போல பெட்ரோல் அடிச்சாங்களே என்ன செந்திரன்? ஒன்றுமே இல்லை அப்பே.
அந்த பெட்ரோல் தான் இந்த யாழ்ப்பாணம் போய் வந்து.
அதுதான் யாழ்ப்பாணம் போயிட்டு வந்துட்டு தான் ஒரு மாதிரி. ஆனாலும் என்ன, இனி வெளியில வலிக்கிறேன்டா சரியான கஷ்டம். அப்போ செந்திரன் சொன்னார், நீங்க வேலைக்கு வீடியோ எடுத்தா தான் நான் பெட்ரோல் சைட்டுக்கு போய் பெட்ரோல் அடிச்சு கொண்டு வேற எப்படி மீறாவாயிடும். ஏன்னா அவ்வளோ தூரம் சனம்னு சொல்லி கொண்டு நிற்கிறாரு. என்ன செந்திரன்?
ரோட்ல நின்று தான் பெட்ரோல் அடிக்கணும்.
அதான்.
பெட்ரோல் இல்லாம ஓட இல்லாத.
ஓ, ஒன்றும் செய்ய சில டைம் நீங்கள் சாப்பாடு எங்க கொண்டு போனீங்கண்டா நின்று சாப்பிட்டு வருவீங்களா? ஆறுதலா.
அவ்வளோத்துக்கு.
ஏனெண்டா உண்மைக்கு போன முறை அப்படி இல்லை, ஒரு பெட்ரோல் சைட்ல ஒரு அண்ணாங்க சமைச்சேன் நான் சாப்பிட்டேன்னு சொல்லி வந்துச்சு. அதுவும் நல்லா இருக்கும், சாப்பிட்டு கொண்டு வாங்க. அப்ப நாங்கள் என்ன செய்வோம் செந்திரன்? இது ஒரு நார்மலான பதிவு தானே. அப்ப நாங்கள் எங்களோட ஹாஸ்பிட்டல் இப்படியே இன்றைய தினம் போயிட்டு செந்திரனுக்கான அந்த மருந்தை விட்டா தான் ஓகேயா இருக்கும். செந்திரன் வேலையும் எல்லாம் முடிஞ்சு கொண்டு வந்துட்டு நாளைய தினம் அந்த அம்மா இந்த பெயிண்ட் அடிச்சுட்டு கொடுக்க சரி. என்ன செந்திரன்?
மான் பாருண்ட ஒரு நாளைக்கு.
ஓ.
இந்த கண்ணோட செஞ்சு இல்லாது நாளை மான் பாருண்டோம். நாளை மான் வந்து பெயிண்ட் அடிச்சு முடிச்சுருவோம்.
ஓ, அதான் மான்னா வருவேன். அவ வந்தோடனே நாங்கள் இப்போ பெயிண்ட் எல்லாம் அடிச்சுட்டு நாளை தினமே அவாக்கும் கதவு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ நாங்கள் அப்போ என்ன செய்வோம் தெரியுமா? இதோட வீடியோ முடிப்போம். என்ன நீங்களும் இனி பெட்ரோல் அடிக்கணும் போனோம் அப்படி நாளைக்கு தானே. சரி, அப்போ நாங்கள் இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
இன்னும் ஒரு புதிய வீடியோவை சந்திப்போம். பாய்.
பாய்.